ஹாய் யூடியூபர்ஸ், ஜெர்மனியில் இருக்கும் ஒரு அழகான கிராமத்தை பற்றி இன்றைக்கு பார்க்க போறோம். அதுதான் ஃபுக்கரை. இந்த கிராமம் உலக பிரபலமானது எதற்காக தெரியுமா? இந்த கிராமத்தில் வாடகை கடந்த ஐநூறு வருடங்களாக எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கிறது. ஆம், நம்புவது கஷ்டம்தான். ஆனால் ஃபுக்ரையில் வீட்டு வாடகை கடந்த ஐநூறு வருடங்களாக எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கு. அதாவது இங்கு வசிப்பவர்கள் வருடத்திற்கு வெறும் euro zero point eight eight தான் கொடுக்க வேண்டும். இது இந்திய ரூபாய் மதிப்பில் என்பது ரூபாய்தான். எப்படி உருவானது இந்த ஃபுக்ரை? ஜேக்கப் ஃபுகர் என்ற பெரிய தொழிலதிபர் ஆயிரத்தி ஐநூற்று இருபதாம் ஆண்டில் கட்டிய கிராமம்தான் இது. அப்போதைய ஏழை மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த கிராமத்தை உருவாக்கினார். ஃபுக்ரேவில் வசிப்பதற்கான விதிமுறைகள்: கத்தோலிக்க மதத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். ஃபுக்ரே இருக்கும் ஆக்ஸ்பர்க் நகரில் குறைந்தது ரெண்டு வருடங்கள் வசித்திருக்க வேண்டும். கடன்கள் இல்லாமல் பொருளாதார ரீதியாக தேவையிருப்பவராக இருக்க வேண்டும். ஃபுக்ரே உரிமையாளர்களுக்காக தினமும் மூன்று வேளைகளில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஃபுக்ரேவில் வசிப்பதன் சிறப்புகள்: மலிவு வாடகை, அழகான சூழல், வரலாற்று சிறப்புமிக்க கிராமம், பாதுகாப்பான சமூகம். ஃபுக்ரே கிராமத்தை பற்றிய உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.